யாரெல்லாம் நரகம் அடைவார்கள் அப்படின்னு விவேக சிந்தாமணி தன்னுடைய பாட்டு மூலமாக அழகா எடுத்து கூறுதுங்க. அது என்னன்னு பார்ப்போங்க. தந்தை உரை தட்டினவன் தாயுரை இகழ்ந்தோன் அந்தமறு தேசிகர் தம் ஆணையை மறந்தோன் சந்தமுறு வேதநெறி மாறினவர் நால்வர் செந்தழலின் வாயினிடை சேர்வது மெய் கண்டீர் அப்படிங்குதுங்க. என்ன சொல்ல வருது அப்படின்னா, தந்தை சொல்ல யாரெல்லாம் மீறி நடக்கிறானோ அவனும், தாயின் சொல்லை இகழ்ந்து பின்பற்றாமல் நடக்கக்கூடியவனும், அழிவில்லாத அறிவான மெய்யான குருவின் உபதேசத்தை யாரெல்லாம் மறக்கிறானோ அவனும், வேத நெறிப்படியான வாழ்க்கையிலிருந்து வாழாமல் விலகியவன், இந்த நாலு பேரும் கட்டாயம் நரகத்திற்கு சென்று சேர்வார்கள், இது உண்மை அப்படின்னு விவேக சிந்தாமணி தன்னுடைய பாடல் மூலமாக கூறுதுங்க. தமிழை நேசிப்போம், தமிழை சுவாசிப்போம். வாழ்க வளர்க வளத்துடன்.